மங்களம் பொழிந்திடுவாயே, நித்தியமங்களம் அருளிடுவாயே. சர்வமங்களம் பொழிந்திடுவாயே, நித்தியமங்களம் அருளிடுவாயே. ஜெயமங்களம் தந்திடுவாயே, சுபமங்களம் என்று வாழ்த்திடுவாயே. ஜெயமங்களம் தந்திடுவாயே, சுபமங்களம் என்று வாழ்த்திடுவாயே. கல்கி தேவனே சரணமாண்டவா, சரணமாண்டவா, கல்கி தேவனே, கல்கி தேவனே சரணமாண்டவா, சரணமாண்டவா, கல்கி தேவனே சரணமாண்டவா, கல்கி தேவனே சரணமாண்டவா, கல்கி தேவனே.
இன்றைய சத்சங்கத்தோட நிறைவு பகுதியை நம்ம வந்து பாதுகை தீட்சை எடுப்போம். பாதுகை தீட்சைக்கு முன்னாடி வரப்போற வாரங்கள் நடக்கிற நிகழ்ச்சிகள் சொல்றேன். அக்டோபர் ஆறாம் பௌர்ணமி தீட்சை வந்து யாரெல்லாம் முக்தி மோக்ஷா கிளாஸ்க்காக பதிவு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு உங்களுக்கான ஒவ்வொரு மாதமும் நடக்கிற ஒரு சிறப்பு ப்ராசஸ். நான் சொன்னேன் இல்லைங்களா, இக வாழ்க்கைக்கு இந்த சத்சங்கத்துல நம்ம உதவி செய்யணும். உங்க ஆன்மீக வாழ்க்கையில உயர்ந்த தெய்வீக அனுபவங்களை, ஆன்மீக அனுபவங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த பௌர்ணமி தீட்சை இது உங்களுக்கு உதவி செய்யும். ஸ்ரீ அம்மா பகவானுடைய நிலையை நம்ம அனுபவிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ அம்மா பகவானோட நிலையை உங்க நாட்டு தலைவர்களுக்கு மூன்று பேருக்கு நம்ம அதை டிரான்ஸ்ஃபர் செய்வோம். அதான் இந்த பௌர்ணமி தீட்சையோட ஒரு சிறப்பு அம்சம். ஸோ நீங்க யாரெல்லாம் முக்தி மோக்ஷா கிளாஸ் பதிவு செய்திருக்கீங்களோ நீங்க கலந்துக்கலாம். இல்லாதவங்க நீங்க பதிவு செய்தீங்கன்னா அடுத்த மூன்று மாதங்கள் ஸ்ரீ பகவானுடைய முக்தி மோக்ஷா கிளாஸ் அட்டன் பண்ணலாம். மூன்று மாதங்கள் பௌர்ணமி தீட்சையும் நீங்க அட்டன் பண்ணலாம். அக்டோபர் பதினொன்னாம் தேதி இந்தியன் டைம் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு நமக்கு வந்து ஆரோக்கிய ப்ராசஸ் இருக்கு. இந்த ஹெல்த் ப்ராசஸ் வந்து நம்ம வாழ்க்கையில ஆரோக்கிய பூஜா மற்றும் ப்ராசஸ் இது. சத்தியலோக்கால இருக்க வைத்தீஸ்வரர் பகவானுக்கு நம்ம பூஜை செய்து, பூஜை மட்டும் இல்லாமல் நம்ம ப்ராசஸ்லயும் கலந்துட்டு நமக்குள்ள ஒரு நோய் நிவாரணத்தை ஏற்படுத்துறதுக்கான இந்த ப்ராசஸ். ஸோ நீங்க எல்லாரும் கூட இதுக்காக பதிவு செய்து இந்த ப்ராசஸ்ல கலந்துக்கலாம். ஸோ இப்பொழுது நம்ம பாதுகை தீட்சை எடுப்போம். பாதுகை தீட்சையில நீங்க பாதுகை மேல கைகளை வைக்கும்போது எந்த பாடத்தை நீங்க கற்றுக்கொள்ளணும்னு ஸ்ரீ அம்மா பகவான் இப்ப உங்களுக்கு உணர்த்திருக்கிறாங்களோ, நீங்க பாதுகை மேல கை வைத்து சொல்லணும். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில நான் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை நான் இன்னையிலிருந்து கற்றுக்கொள்றேன் அம்மா பகவான். என் வாழ்க்கையில எனக்கு இந்த பிரச்சனைகள் தீரத்துக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு இந்த பிரச்சனை தீரத்துக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கணும். நீங்க லேர்ன் பண்ண தயாரான உடனே அம்மா பகவான் உங்களுக்கு அதை மா-, மாற்றி கொடுக்கறதுக்கு உதவி செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. யார் யாருக்கு இன்னும் என்ன பாடணும்னு தெரியும், பாதுகை மேல கை வைத்து நீங்க கேட்கலாம், எனக்கு ப்ளீஸ் உணர்த்துங்க. நீங்க பாதுகைகளை தொடும்போது வெள்ளி அல்லது மரத்தாலான பாதுகையை தொடல, சாக்ஷாத் அந்த கடவுளோட பாதத்தை தொடர்ன்றதை உணர்ந்து எனக்கு அருள் கொடுங்க, நான் என்ன பாடம் கத்துக்கணும் அதை என்னை வந்து கற்றுக்கொள்ள வைங்கன்னு கேளுங்க. சும்மா எனக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ணுங்கன்னு கேட்காதீங்க, அது போதாது. நான் என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளணும், அந்த பாடத்தை நீங்க கற்றுக்கொண்டா திரும்பவும் அந்த பிரச்சனை வராது. பிரச்சனைக்கு தீர்வு மட்டும் இல்ல, அந்த பிரச்சனை உங்க வாழ்க்கையில திரும்ப வராது. அதுக்காக இப்ப நீங்க பாதுகா.
நீ வந்தனை செய்ய ஸ்ரீ ஸ்ரீ பகவான் புரிவார் அருள். மன இருள் மாயை நீக்கிட வந்த ஸ்ரீ ஸ்ரீ பகவான் ஈஸ்வராய நமஹ. பகவான் உயரிய நாமம் சிந்தையில் நிறைந்தால் வந்திடும் சிறுவைநாதம் பகவத் நாமம் காதினில் வேதம் தொழுதோம் சிந்தையின் நிறைவே சீரிய வாழ்வே. வருக வருக அருள்மிகு பகவான் தருக தருக திருவடி தருக விலக விலக பாவங்கள் விலக நிலவ நிலவ நின் விலக பாவங்கள் விலக.